வேலைக்குன்னு வந்துட்டோம். நம்மளுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். கடன்கள், கமிட்மெண்ட் என்ன, கடன்கள் இருக்குது, அது எல்லாத்தையுமே நம்ம அடைக்கணும். இப்போ இந்த பொண்ணு பார்த்த வேலை இன்றைக்கி நமக்கு ரெண்டு வேலை நல்ல வேலை இழுத்து விட்ருப்பாங்க. நமக்கு அந்த ஃபோன் வந்து நம்ம அங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்ததுனால. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து காலையிலேயே நமக்கு வேலை ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓனரோட ரெண்டாவது பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்காங்க. அதாவது இது வந்து புக் சென்ட்ரு, இந்த புக் சென்டருக்கு தான் வந்திருக்காங்க. உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு வரட்டும், வந்ததுக்கப்புறம் வேறு எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அந்த பொண்ணு வந்து வெளியே வந்திருந்தாங்க இல்லையா, அப்படியே அங்கே நம்ம புக் சென்டருக்கு போயிட்டு அங்கே ஏதாவது ஜெராக்ஸ் எடுக்க வேண்டியிருந்துச்சு. ஜெராக்ஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நூறா காலேஜ் வந்திருக்காங்க. அவங்க அங்கே தான் படித்தாங்க. நூறா ஜாமா நூறாவில் தான் படித்தாங்க. அதனால் இப்போ அங்கே வந்திருக்காங்க. இது அசம்பிளி பாயிண்ட்னு சொல்லி இந்த ஒரு ஏரியாவில் வந்திருக்காங்க. இந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. இந்த பில்டிங்குள்ளே போயிருக்காங்க. இப்போ அவங்க நம்மளை போக சொல்லிட்டாங்க, நீங்கள் போங்க, நான் முடிச்சதுக்கப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்ட்டாங்க. அதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் போயிட்டேன்னா அப்புறம் திருப்பி நான் எதுக்கு போயிடுவேன், காய்கறி வாங்க போயிடுவேன். ஏன்னா ஓனர் வந்து காய்கறி வாங்க சொல்லியிருக்காங்க, அங்கே நான் போகணும் அப்படின்னு. சரி பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, நான் முடிஞ்சதுக்கப்புறம் கூப்பிட்றேன்ருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம். கிளம்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு தான் காய்கறி வாங்க போகணும். இப்போ அவங்க பொண்ணை கொண்டு வந்து காலேஜில் விட்டோம் இல்லையா, காலேஜில் விட்டோடனே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கிளம்புங்க, நான் முடிச்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாப்புல. அப்படியா, நான் போனேன்னா லேட் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன். இல்லை பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அங்கேருந்து கிளம்பி பார்த்தீங்கன்னா சரின்ட்டு அங்கே ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு. ஃபோன் வந்தோடனே வண்டி ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன் நான். ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன் பார்த்தவங்க கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். பத்து நிமிஷம் திருப்பி ஃபோன் அடிச்சிட்டாப்புல. ஃபோன் அடித்து, முகமது எனக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு. முடிஞ்சிச்சா? ஆமாம் அப்படின்னாப்புல. சரி அப்புறம் வாங்க வெளியே, நான் அங்கே தான் நிற்கிறேன் அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் அவங்கள கூப்பிட்டு வந்து வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டிலேருந்து இப்போ நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பி எங்கே போகிறோம்னா இப்போ நம்ம காய்கறி வாங்க நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஓனர் வந்து காய்கறி வாங்க சொல்லியிருக்காங்க. அது போக மேடத்துக்கு காவா வாங்கணுமா, அந்த சூக் லுவைஸ் போகணும் இல்லையா, அங்கே போய் காவா வாங்கணும். இப்போ இந்த பொண்ணு பார்த்த வேலை இன்றைக்கி நமக்கு ரெண்டு வேலை நல்ல வேலை இழுத்து விட்ருப்பாங்க. நமக்கு அந்த ஃபோன் வந்து நம்ம அங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்ததுனால டக்குன்னு அவங்கள அப்படியே கூப்பிட்டு வந்தாச்சு. ஒரே வேலையாக முடிஞ்சிச்சு. நான் சொ இத்தனைக்கும் கேட்டுட்டு தான் அங்கேருந்து கிளம்புனேன். நான் போனால் லேட்டாகவும் சொல்லியிருக்கேன். சரின்னு சொன்னவங்க சடக்குன்னு கரெக்டாக பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றாங்களே. இதே நான் போயிருந்தேன் வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக நான் வீட்டுக்கு கூட வந்திருக்க மாட்டேன். வீட்டுக்கு வந்திருக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி கூப்பிட்ருவாங்க. அப்புறம் நான் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு திருப்பி ரிட்டன் ஆகி அவங்கள போய் கூப்பிட்ற மாதிரி ஆயிருந்திருக்கும். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை ஆயிருந்திருக்கும். இன்றைக்கி நல்லதாக போச்சு. இந்த ஃபோன் வந்து நல்லதாக போச்சு. நம்ம நின்று பேசிக்கிட்டு இருந்தோமா அப்படின்ட்டு அவங்கள கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ கூப்பிட்டு வந்து விட்டுட்டு இப்போ நம்ம இப்போ காய்கறி கடைக்கு போவோம். காய்கறி மார்க்கெட், இது மார்க்கெட்டுக்குன்னா ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம லூயிஸ் போயிட்டு வந்துடும். லூயிஸ் போயிட்டு காவா போய் காவா வாங்கிட்டு வர்ற வழியில் அப்படியே காய்கறி வாங்கிட்டு வந்துடலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சூக் லோயஸ்க்கு வந்தாச்சு. வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கடைக்கு போயிட்டு அந்த காவா வாங்கிட்டு வரோம். காவா வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மார்க்கெட்டுக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த முருஜு காய்கறி மார்க்கெட் வந்தாச்சு. நம்ம லூயிஸில் போய் அந்த காவாலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு இப்போ இதுக்கு வந்திருக்கோம் காய்கறி மார்க்கெட்டுக்கு. இப்போ போயிட்டு அப்படியே ஓனருக்கு ஃபோன் அடித்து கொடுப்போம். கொடுத்த உடனேயும் ஓனர் என்ன வேணும் எது வேணும்னு சொல்லிடுவாப்புல. சொன்னதுக்காரம் அப்படி வாங்கிட்டு கிளம்புவோம். ஓனர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காய்கறி பழங்கள் எல்லாமே வாங்கியாச்சு. பழமும் வாங்கியாச்சு, காய்கறி இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காய்கறி மட்டுமே நூற்றி எழுபது ரூபாய்க்கு வாங்கினோம். இந்த பழங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரியாலுக்கு வாங்கியிருக்கு. ஓகே, இப்போ இது வாங்கிட்டு இருக்கும்போதே நம்ம அப்துல் ஃபோன் அடிச்சிட்டாப்புல, எனக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அவருக்கு அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு அப்படி போக வேண்டியதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முறிஞ்சில் காய்கறி வாங்கிட்டு இருந்தோம் இல்லையா, அப்படின்னால நம்ம பார்த்தீங்கன்னா சவர்மா பேத்துக்கு வந்தாச்சு. இங்கே சவர்மா பேத்துலேயே எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால் சவர்மா பேத்துக்கு வந்தாச்சு. உள்ளே போயிட்டு அவன் ஃபோட்டோ அனுப்பியிருக்கான். அந்த ஃபோட்டோ காமிச்சு நம்ம சாப்பாடு வாங்கிட்டு கிளம்புவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த காய்கறிலாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அப்துலுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். நம்ம வீட்டில் சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பு இன்றைக்கி. அந்த சங்கரா மீன், ஆர்எஸ் மச்சி அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கு பேர் சங்கரா மீனுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் அந்த மீன் குழம்பு தான். அது போக இந்த பாருங்கள் குழம்பு இருக்குல்ல, மீன் குழம்பு, பொரிச்ச மீன் இருக்குது, செமையாக இருக்கா பொரிச்ச மீன். கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்காப்புல. இது வந்து சேலட்டு. இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கிறோம். அதாவது நம்ம காலேஜுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. நம்ம எப்போ வாங்குவாங்க பாருங்கள். அதாவது தி பர்கர் அந்த கடைக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு போய் எங்கள் பர்கர் வாங்கிட்டு அப்படி அப்துலுக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்க சொல்லியிருக்கான். காலையில் ஒரு தடவை வாங்கி கொடுத்தாச்சு மத்தியானம். இப்போ திருப்பி டோமினோஸில் போய் பீஸா வாங்க சொல்லியிருக்கான். நம்ம இதை முடிச்சுட்டு டோமினோஸ் போவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அங்கே ஆர்டர் போட்டிருக்கோம். பர்கர் கடையில் போய் ஆர்டர் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்துலுக்கு வாங்குறதுக்காக இப்போ நம்ம டோமினோஸ் வந்துட்டோம். டோமினோஸில் வந்து நம்ம உள்ளே போய் அவனுக்கு போய் அந்த பீஸா ஒன்று வாங்கிட்டு வரும். வாங்கிட்டு இவனுக்கு வாங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிற வழியில் அந்த பொண்ணுக்கு போய் வாங்கிட்டு அப்படி கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த அப்துலுக்கு வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம அங்கே அந்த ஏரியாவில் நிற்கிறோம். இப்போ என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து நமக்கு வந்து சரியான வேலை. இன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தோம். படுத்த உடனே பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணு வந்துட்டாங்க. பெரிய பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி நாளைக்கு வந்து பார்ட்டி, நாளைக்கு பார்ட்டி அடிக்கிறதுனால நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வீடையும் கழுவிடுங்க, வண்டியை ஃபுல்லாக கழுவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீடை ஃபுல்லாக கழுவிருக்கு. வீடை ஃபுல்லாக கழுவிட்டு வண்டி எத்தனை வண்டி, உள்ளே ரெண்டு வண்டி, அது போக பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே அவங்க மூத்த பையன் இருக்காங்க இல்லையா, அவங்க வண்டி ஒரு வண்டி, மூணு வண்டி கழுவி இருக்குது. மூணு வண்டி கழுவிட்டு வீடையும் கழுவிருக்கேன். வீடையும் கழுவி வீடையும் கழுவிட்டு எல்லாம் தொடச்சி அடித்து நிற்கிறேன். ஓனர் அந்த நேரம் வெளியே வந்தாங்க. வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டி சும்மா நிற்கி, அதாவது ஓனரோட மூத்த பையன் வண்டி, அது சும்மா தான் நிற்கி. அது வந்து யாரும் வண்டி ஓட்டுறதில்லை. என்ன சொல்லிட்டாங்க, இவ்வளோ வேலை பார்த்துருக்கேன், நல்லா பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா கேமரா சுற்றி சுற்றி கேமரா மாற்றிருக்காங்க, க பார்த்துட்டே இருந்திருக்காங்க. என்ன சரி எப்பாடி நமக்கு வேலை முடிஞ்சு ஒரு வழியா, சரி அப்போ நம்ம ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் இன்னும் அண்ணன் வேலை முடியல, நான் துண்டை தொ புழிஞ்சு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். அது கூட அவன் சொல்கிறாப்புல, அந்த சின்ன வண்டியை கழுவிடுங்க அப்படின்னாப்புல. அப்படியா சரி ரைட்டு, அப்புறம் கழுவிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அந்த வண்டியை கழுவலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஆகிட்டு, இந்த பொண்ணு சாப்பாடு வாங்க சொல்லிட்டாங்க. அது போக அந்த பையனும் சாப்பாடு வாங்க சொல்லிட்டான் அப்படின்னால அப்படி நம்ம கிளம்பி இப்போ வந்தாச்சு. இனிமேல் இனிமேல் நைட்டு போய் கழுவ முடியாது. இனிமேல் நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கு எப்போ தொழுகைக்கு அப்புறம், ஆமாம் அசருக்கு அப்புறம் நம்ம கழுவிக்கலாம். வேலை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி மொத்தமாக வரும். அப்படி இல்லைன்னா வேலையிலே இருக்காது. இப்போ இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேடம் வந்து நைட் நேரம் தான் வெளியே கிளம்புவாங்க. மற்றபடி இந்த பொண்ணுக்கு நம்ம சாப்பாடு வாங்குகிறோம் வைக்கிறோம் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாயந்தரத்துக்கு மேலே இல்லை மத்தியானம், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு நேரம் அந்த பொண்ணுக்கோ இந்த இந்த பையனுக்கோ சொல்லிட்டு. இன்றைக்கி அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது நம்ம சாப்பாடு வாங்குகிறோம். ஓகே, வேலையில் வந்தால் இந்த மாதிரி மொத்தமாக வந்துடும். வேறு வழி கிடையாது. ஏன்னா வேலைக்கு வந்துட்டோம், நம்மளுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், கடன்கள், கமிட்மெண்ட் என்ன கடன்கள் இருக்குது, அது எல்லாத்தையுமே நம்ம அடைக்கணும். அப்படிங்கும்போது அது வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே சமாளித்து தான் ஆகணும். இன்ஷால்லா நம்ம வேலையை பார்ப்போம். ஏன்னா இப்போ அதாவது கழுவுறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் இப்போ நம்ம கழுவாமல் அதை விட முடியாது. என்ன காரணம், சும்மா இன்றைக்கி யாருமே எடுக்க போகிறது கிடையாது, சும்மா நிற்கி இருந்தாலும் அவங்க சொல்லிட்டாங்க. அப்படின்னால நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் நாளைக்கு ஜும்மா முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் இறங்குனதுக்கப்புறம் அந்த வண்டியை கழுவி விட்டுறலாம். இப்போ நம்ம அங்கே நம்ம டொமினோஸ் பீஸெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு நம்ம நிற்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் ரெடி ஆயிரும். இதை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த பொண்ணுக்கு நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அங்கே பத்து நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க, அதனால நான் இங்கே வந்தேன். இங்கேயே நீங்கள் இவங்களும் பத்து நிமிஷம் ஆகும்னு இருக்காங்க. இப்போ இதை வாங்கிட்டு அங்கே போகணும். அந்த பொண்ணு கதையை கேளுங்க, என்னாச்சு, இந்த பொண்ணு ஏற்கனவே நான் ஆர்டர் போட்டு வந்திருக்கேன். அதே ஹோட்டலுக்கு இந்த பொண்ணு திருப்பி எனக்கு என்ன செய்யுங்க, எனக்கு நான் வந்து ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. வேறு இன்னும் இன்னும் சாப்பாடு வேணுமா உங்களுக்கு, சாப்பாடு வேணும், இந்த சாப்பாடு எனக்கு வந்து ஆர்டர் பண்ணுங்க என்ன. நான் அதான் சொன்னேன், நான் அந்த மாதிரி உங்கள் தம்பிக்கு சாப்பாடு வாங்க போய்கிட்டு இருக்கேன். நான் என்ன செய்கிறேன், அந்த சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது உங்களுக்கு திருப்பி நான் அதை வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாத்துக்குமே சாப்பாடு வாங்கிட்டு வர்றதுக்கு மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து பதினொன்று ஐம்பது ஆயிடுச்சு. சரியா, அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி சரியான லேட்டு. அந்த பொண்ணுக்கு முதல்ல போய் ஆர்டர் போட்டோம். திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்புறம் அந்த பையனுக்கு போய் டொமினோஸில் போய் வாங்க பீஸா வாங்க போயிட்டேன். அப்புறம் போனதுக்கப்புறம் திருப்பி அந்த பொண்ணு இன்னொரு அதே ஹோட்டலில் இன்னொரு ஆர்டர் போட்டாங்க. அப்புறம் அதை வந்து வாங்குறதுக்கு ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளோ நேரம் ஆயிருக்கு வர்றதுக்கு. இப்போ கொண்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்போ தான் நம்மளுக்கும் அப்படி லேட் ஆகிட்டு பார்த்தீங்களா, அதனால நம்மளுக்கும் ஒரு பீஸா வாங்கிட்டு வந்தேன். ஹுதார், இது வந்து காய்கறி பீஸா.
சரியா? இது இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம நைட்டு சாப்பாடு நமக்கு இதுதான். இது பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரியாலு இதான் நமக்கு நைட் சாப்பாடு. சாப்பிட்டுட்டு வேறு எதுவும் வேலைகள் சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேலை முடிஞ்சிச்சு. இனிமேல் நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி சரியான வேலை, அன்றைக்கி சரியான வேலை, சரியான அலைச்சல். என்ன காரணம்னா காலையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரோட அந்த ரெண்டாவது பொண்ணை கூப்பிட்டு போயிருந்தோமா வெளியே, ஃபுல்லாக அங்கிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு நம்ம ஒரு அலைச்சல் அலைஞ்சு மத்தியானம் அப்புறம் இங்கே காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தோம். காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து மத்தியானமே சரியான வேலை, காலையிலேருந்து மத்தியானம் வரைக்குமே சரியான வேலை. அப்புறம் இங்கே நைட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் செம வேலை, சரி வேலை, அங்கிட்டும் இங்கிட்டும் ஒரே அலைச்சல், லேட்டும் ரொம்ப அதிகமான லேட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சு இன்றைக்கி. சரியா? இனிமேல் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எப்போவுமே கேட்குறதான், நம்ம சேனலை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணி வச்சுக்காங்க. அதாவது என்ன சொல்கிறது, நம்ம சேனலை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.